அநீதி தாண்டவமாடும் இந்த அரண்மனை காவலனானி கணவனை இழந்தால் உறுத்தி கையில் ஒரு சிலம்புடன் வந்திருக்கிறாள் என்று உன் அரசனிடம் தெரிவி ஓடு மகாராஜா தலைவாயிலில் ஒரு ஸ்திரீ பார்ப்பதற்கு பத்ரகாரி மாதிரி தோன்றுகிறாள் அவள் தன் கணவனை இழந்தவளாம் கையில் ஒரு சிலம்புடன் வந்திருக்கிறாள் அவள் முகத்தில் கோபம் கொந்தளித்து எழுதுகிறது ஏன் இவ்வளவு அவசரம் அவளை இப்போதை அனுப்பி வை நீ மீனாட்சி திருவதாரம் செய்த வம்சத்தில் பிறந்த தென்னவன் நீர்தானா புகழ்பெற்ற பாண்டியர்கள் சந்ததியில் பூத்த பூபதி நீர்தானா பாண்டியன் நெடுஞ்செழிய நீர்தானா என்ன குறையினால் இப்படி பேசுகிறாய் சொல் உனக்கு யார் கிடைத்தது சொல் தண்டிக்கிறேன் அந்த பாவியா நீயா அரசே புறாவுக்காக தன் உடலை அர்ப்பணித்து சிபி சக்கரவர்த்தியும் இளம் கன்றுக்காக தன் ஒரே மகன் மீது தேரை ஓட்டிய மனுநீதி சோழனும் வாழ்ந்த பூம்புகார் தான் என் நகரம் அங்கு பெருங்குடி வணிகன் மாசாத்துவான் மகன் ஒருவன் விதிப்பயனால் ஏழையாகி வியாபாரம் செய்யும் நோக்கத்துடன் இந்த நகரை அடைந்து தன் மனைவியின் சிலம்பை விலை கூறுகையில் அவன் அநியாயமாக கொல்லப்பட்டான் அந்த அபாகியவானின் பெயர் கோவலன் நான் அவன் மனைவி என் பெயர் கண்ணகி கோவலன்

பிரபு எனக்கு பயமாக இருக்கிறது இது கோழைத்தனம் அம்மா நீதியின் நேர்மையை நினையாமல் நீ பேசுகிறாள் வழங்கப்பட்ட நியாயத்தின் வரலாறு அறியாமல் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாள் உன் கணவனை பார்த்தேன் அது மட்டும் இல்லை விசாரித்தேன் அதன் பிறகே ஆக்கிட்டு பார்த்தீரா என் பதியை பார்த்தீரா கலங்கமற்ற முகத்தை பார்த்தும் கூட கல்வன் என்று கூற கருத்து எப்படி துணிந்தது பிரபு உருவத்தில் யோகிகளாகவும் உள்ளத்தில் போகிகளாகவும் எத்தனை பேர்கள் இருக்கிறார்களே அப்போது உருவத்தில் போகிகளாகவும் உள்ளத்தில் யோகிகளாகவும் இருப்பவர்களை நீங்கள் பார்த்ததில்லையோ நன்று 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 உங்கள் நீதியின் நேர்மை தீர் விசாரித்து தான் தீர்ப்பு கூறினேன் உன் கணவன் கல்வன் கல்வன் என் கணவன் கல்வன் கத்தின மனைவியின் கார் சிலம்பை விற்க வந்தவன் கல்வன் தன் கைப்பொருளை விலை கூற வந்தவன் கல்வன் இந்த நியாயம் எந்த நீதிக்கும் அப்பாற்பட்டது வேண்டே நல்லது கோவலனிடம் இருந்த சிலம்பு உன் சிலம்பு என்று கூறுகிறான் ஏன் அதில் சந்தேகம் என்ன எங்கே சிலம்புகள் இதில் எதுவும் சிலம்பு இதுதான் என் சிலம்பு ஆம் அந்த திருடன் திருடிய சிலம்பு அதுதான் உண்மை இதைத்தான் அவன் திருடினான் தர்மம் உன்னை கண்டு தலை குளிகிறது தாயே நகர மக்களின் தாயான மகாராணியா இப்படி கூறுவது மகாராணி மகாராணி மகாராஜ் ஐயோ இது அந்நாயம் இங்க கேட்பார் இல்லையா நியாயமான்கள் இல்லையா என்னை போல் உங்களுக்கு பெண்கள் இல்லையா செத்து விட்டதா நானா மாயக்கள்ளி இந்த சிலம்புகள் என்னுடைய என் கணவனா கழுவன் சபையினரே கேளுங்கள் என் சிலம்புகளின் பரல்கள் மாரிக்கங்கள் மாரிக்கங்கள் அவ்வளவும் மாரிக்கங்கள் பாருங்கள் பாருங்கள் எனக்கு நடந்த இந்த அழிதியை பாருங்கள் என் சிலம்பின் பரல்கள் முத்துக்கள் எங்கே மாரிக்கங்கள் எங்கே இந்த சிலம்பேடு உன் மற்ற சிலம்பு பார்த்தீர்களா பாண்டியன் நீதியை பார்த்தீர்களா உங்கள் தேவியின் நீதியை பார்த்தீர்களா நெடுஞ்செடிய நீதியை பாருங்கள் பாருங்கள் எல்லாரும் பாருங்கள் என் கணவன் உயிரை பறித்த என் காற்றிலம்புகளை பாருங்கள் என் சுவாமியை என்னிடமிருந்து பறித்த இந்த யமதூதர்கள் என்னை கண்டு சிரிப்பதை பாருங்கள் இப்போது எங்கே உன் நீதி எங்கே உன் நேர்மை எங்கே உன் தீர்ப்பு எங்கே உன் கொற்றம் எங்கே உன் மமதையான பேச்சு

யானோ அரசன் யானோ அரசன் பொற்கொள்ளனின் வார்த்தையை கேட்டு மோசம் போன யானோ அரசன் இல்லை யானை கள்வன் யானை கழுவன் இந்த வினாடியையும் அதன் முன் மகிழ்ந்தது

குள்ளாக்கின ஈரமில்லா நெஞ்சினர்கள் வம்சம் என்றுமே இல்லாமல் போகட்டும்